Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாய் இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, கோபம் என்கிறது ஒரு பெரிய பிசாசினுடைய வல்லமை. இன்றைக்கு அநேகர் கோபப்படுகிறோம், அநேக காரியத்திலே கோபப்படுகிறோம். வீட்டிலே பயங்கரமான கோபம், மனைவியிடத்திலே, பிள்ளைகளிடத்திலே, கணவனிடத்திலே, பெற்றோரிடத்திலே கோபம் கொள்ளுகிறோம். அருமையானவர்களே, நாம் கோபம் கொள்ளுகிற போது நம்முடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஆவி பற்றி கொள்ளுகிறது அல்லது தொற்றிக் கொள்ளுகிறது என்று சொல்ல முடியும். எனவே இந்த கோபம், வீட்டிலே ஏற்படுகிற கோபம், அன்னைக்கு நீங்க வெளியில ஆபீஸ் போகும்போது அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அந்த கோபம் தணிவதில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கோபம் கொள்ளலாமா அப்படின்னா அல்ல, கோபமே ஒரு பாவம் தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பாவம் செய்கிறோம் அப்படியானால் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீர்களானால் பாருங்க, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன என்று ஆரம்பித்து அதிலே விபச்சாரம், வேசித்தனம், இப்படியாக ஒரு 17 வகையான காரியங்களை அங்கே சொல்லி அதிலே கோபம், சண்டை, பகைகள் அப்படியெல்லாம் வருகிறது. அப்படியானால் இந்த கோபத்தினுடைய நண்பர்கள் எத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்க பாருங்க, 17 பேர் இருக்காங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கோபம் செய்கிறதுனாலே அன்னைக்கு வண்டியை வேகமா ஓட்டுறீங்க, அதனால ஆபத்து வருகிறது அல்லது விபத்து வருகிறது. நீங்க கோபம் கொள்றதுனாலே வேற வழி இல்லாம உங்க மேலதிகாரியை முறைக்க வேண்டிய அருமை ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதனாலே மேலதிகாரியிடத்துல ஒரு கெட்ட பெயர் வாங்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் கோபம் கொள்ளுகிறதுனாலே உங்க வீட்டு ஓனர், நீங்க வாடகை வீட்டில் இருப்பீங்கன்னா நீங்க ஓனர்கிட்ட என்ன பண்ணுவீங்க, நல்ல மாதிரி பேச முடியாது, வீட்டுல இருந்த டென்ஷன் அப்படியே காட்டுவீங்க. நீங்க என்ன காரியம் செய்தாலும் சரி, வீட்டிலே கோபத்தோடு அநேக மூர்க்கத்தோடு நீங்க இருப்பீர்களானால் நீங்க போகிற இடங்கள்ல எல்லா காரியமும் அந்த மூர்க்கத்தோடவே காணப்படும். அப்போ கோபம் நமக்கு தகுதியானது அல்ல. நம்ம கோபம் கொள்ளுகிறோமானால் அதுல நியாயமானதா தான் இருக்கும். சில நேரம் உங்களிடத்துல நியாயம் இருக்கும். அநேகர் நியாயத்தோடு தான் கோபம் கொள்றீங்க, தப்பு இல்ல. ஆனால் அந்த கோபத்தினுடைய விளைவு பாருங்க, நீங்க கோபப்பட்டு வெளியில போயிருவீங்க, ஆனா மனைவி சூசைட் பண்ணிடுவா. நீங்க கோபப்பட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு நீங்க வெளியே போயிருவீங்க, அதனால பிள்ளைகள் ஏதாவது ஒரு வகையில சூசைட் பண்ணிடுவாங்க, பாதிப்பு ஏற்படும். அல்லது அன்னைக்கு வீட்டுல இருக்கவங்க மனநிலைமை எல்லாம் சரியில்லாம ஆயிடும். ஆனா வேதம் தெளிவாக சொல்லுகிறது, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால உங்க கோபம் தணிய கடவுது என்று. அதுக்காக நீங்க எதுக்கெல்லாம் கோபப்படணுமோ அங்கதான் கோபத்தை ஒரு கட்டுக்குள்ள வைக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு கட்டுக்குள்ள வைக்கணும். நீங்க கோபம் கொள்றதுனால அன்னைக்கு குடும்பத்தினுடைய சமாதானம் கெட்டு போகிறது. அன்பானவர்களே, கோபத்தினுடைய வல்லமை மிக பெருசு.
சில நேரத்துல கொலை கூட பண்ணிடுவோம். சாதாரணமான விஷயமா இருக்கும், கொலை பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா நீங்க கோபம் கொள்ளும்போது உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்களும் கோபப்படுவாங்க. அவங்க உங்களுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசும்போது நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகி வேற வழி தெரியல, என்ன செய்யலான்னு தெரியாம கத்தியவோ கம்பவோ எடுத்துருவீங்க, அங்க அடிச்சிருவீங்க அல்லது வெட்டிடுவீங்க. அங்க ஒரு தப்பு நடந்துருது. நடந்து முடிஞ்ச பிறகு ஐயோ போயிருச்சேன்னு சொல்லி வேதனைப்பட்டோமானால் அதுல என்ன பிரயோஜனம்? அதனால இந்த கோபம் கர்த்தருக்கு விரோதமான பகையை வளர்க்கிறது அல்லது பாவத்தை கொண்டு வருகிறது. உங்க ஆத்துமா பாவத்தினால் நிறைஞ்சு போயிருது. அப்ப இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கணும். ஆண்டவரே, நான் இனி கோபம் கொள்ள மாட்டேன். ஆண்டவரே, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன். இந்த கோபத்திலிருந்து நான் விடுதலையாகிறேன். என்னை இந்த நாளிலே கோபத்திற்கு அடிமையாக்காதபடி, கோபத்திலிருந்து முற்றிலுமாய் நான் விடுதலையாகும்படி இன்னைக்கு எனக்கு உதவி செய்யும். என்னுடைய குடும்பமோ அல்லது நான் சார்ந்திருக்கிறவர்களோ இதனால் பாதிக்கப்படாதபடிக்கு, எவ்வளவு துன்பம் அடைகிறார்களோ அந்த துன்பத்திலிருந்து விடுதலையாக்கப்படும்படிக்கு ஆண்டவரே, நான் உம்முடைய சமூகத்தில் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். எத்தனை முறை கோபப்பட்டனோ அத்தனை முறை கோபம் என்கிற பாவத்தை செய்திருக்கிறேன். அதனால இன்னைக்கு முடிவெடுக்கிறேன், என்னை ஆசீர்வதியும்னு ஒப்பு கொடுப்பீங்களா? ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு இருக்க போகிறார். அன்பாயிருங்க. கர்த்தர் பெரிய நன்மை செய்யட்டும். சமாதானத்தின் தேவன் உங்களோடு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். இன்னையிலிருந்து கோபத்தை தூக்கி எறிங்க. அது உங்க பக்கத்திலே வர வேண்டாம். அந்த கோபம் என்கிற பிசாசின் வல்லமை உங்களை விட்டு போகும்படி அதை இயேசுவின் நாமத்திலே சபித்து கட்டுகிறேன். கர்த்தர் பொறுப்பெடுப்பார். ஆசீர்வாதமாயிருங்க. சமாதானத்தின் தேவன் கூட இருப்பார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். God bless you.